Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, லதாவோட அப்பா கேசவை பற்றி பெருமையாக மைக்கில் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. என்னோட மாப்பிள்ளை வந்து எம்டின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவர் சாரதா குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டி அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அறிவு சாரதா ஷாக் ஆகிடுவாங்க. என்னக்கா அவன் பாட்டுன்னு ஏதோ உளறிட்டு இருக்கான், நம்ம மாப்பிள்ளையோட கம்பெனியை அவனோட கம்பெனி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சரி இரு, ஆதி வேற இல்லை, என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா கேஸே வந்துட்டு, டேய் ஆதி எங்கடா போனேன், இங்கே வேற இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு, இதை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியவே இல்லை. இந்த நேரம் பார்த்து நீ எங்கே போனேன்னு தெரியுமோ இல்லை, நீ பாட்டுன்னு உன் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு போயிட்ட, இப்போ நான் தான் மாட்டிட்டு முழிக்கிறேன் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ லதா வந்து கேசவ் கிட்ட என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு என்ன கேளு, ஆதி வேற இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே கேசவ் வந்து லதா கிட்ட, நீ இப்போ உங்கள் அப்பாவை வந்து பேச விடாமல் தடுத்தாதான் இதுக்கு ஒரே வழியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. லதாவும் அவங்க அப்பாவை கூப்பிட்டு, அப்பா எதுக்குப்பா தேவையில்லாமல் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இதை கேட்ட லதாவோட அப்பா, இவ இப்படிதாங்க, அவளை பற்றியும் பெருமையாக பேச விட மாட்டா, மாப்பிள்ளை பற்றியும் எதுவுமே பேசக்கூடாது, நம்ம கிட்ட எவ்வளோ இருந்தாலும் எதுவுமே வெளியே தெரியாத மாதிரி எளிமையாக இருக்கிறது தான் இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மாப்பிள்ளை பற்றி தெரியணும்ல, அவர் கூட பாருங்க ஒரு கம்பெனிக்கு எம்டியாக இருந்து எவ்வளோ எளிமையாக இருக்காரு அப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ லதா வந்து பாரதி கிட்ட, இப்படிலாம் நடக்கும், அப்பா இப்படி பேசுவார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்ன பண்ணுறது, சரி ஆதி எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதியும் லதா கிட்ட, இந்த மாதிரிலாம் நடக்கும் தெரிஞ்சுதான் நான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொன்னேன், ஆதி வெளியே ஒரு விஷயமா போயிருக்காரு, எப்போ வருவாருன்னு தெரியல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே அறிவு வந்துட்டு, என்னக்கா அவன் பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கு, இப்போவே நான் போய் உண்மையை சொல்கிறேன் அப்படின்வாங்க. அப்போ சாரதா வந்துட்டு, இப்போதைக்கு எதுவுமே நீ பேச வேணாம், ஆதி வரட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா என்ன நடக்குதுன்றது நமக்கும் ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அறிவு வந்துட்டு, பாரு இவ்வளோ பேசிகிட்டு இருக்கான், ஆனால் அந்த கேஸை பற்றியா அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கான், இருக்கா நான் போகிறேன் அப்படின்வாங்க. கரெக்டாக பாரதி போவாங்க. அப்போ சாரதா, என்ன பாரதி உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாரதியும் சாரதா கிட்ட, இல்லைங்கம்மா நான் இதெல்லாம் வேண்டான்னு வந்து எவ்வளோ ஆதி கிட்ட சொன்னேன், ஆனால் ஆதி தான் கேட்கவே இல்லை, இந்த கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக ஆதி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அறிவு வந்து, என் மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய இளிச்சவனாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் முடிவெடுப்பீங்க, இன்னும் என்னெல்லாம் பிளான் வச்சுருக்கீங்க அது எல்லாத்தையுமே சொல்லிவிடுங்க, ஏன்னா நாங்கள் ஒரேடியாக ஷாக் ஆகிடுவோம்ல ஒவ்வொன்றா சொல்லும்போது நாங்கள் அதிர்ச்சி ஆகிறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, இல்லை இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே அறிவு வந்துட்டு, அக்கா இதை நான் பார்த்துட்டு இப்படியே சும்மா விட போகிறதில்ல, நான் போய் முதல்ல எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நேராக அங்கே போயிட்டு லதாவோட அப்பாவை கூப்பிடுவாங்க. அப்போ லதாவோட அப்பாவும் அறிவு கிட்ட, எதுக்கு சார் இப்போ வந்து என்னை கூப்பிட்டீங்க, என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. எங்க ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா மாப்பிளோட பேக்ரவுண்ட் என்ன, அவன் என்ன படிச்சிருக்கான், அவனோட வசதி வாய்ப்பு என்ன, எதுவுமே தெரியாமல் நீங்கள் பட்டுன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்களா? முதல்ல இந்த கம்பெனியோட எம்டி யாருன்றது உங்களுக்கு தெரியுமா? இதோ நிற்கிறாங்களே என்னோட அக்கா சாரதா, இவங்களோட கம்பெனி தான் இது, அவன் ஏதோ சொல்லி வச்சிருக்கான்றதுக்காக நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணும்னாலும் பேசுவீங்களா? அதை பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்கணுமா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே லதாவோட மாமா வந்து, ஒரு தகுதி தர தரம் இல்லாமல் நீங்கள் பாட்டுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க, என்னோட மாப்பிள்ளையை பற்றி உங்களுக்கு என்னங்க தெரியும் என்னோட மாப்பிள்ளை பற்றி அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க.
அப்போ கேசவ் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. அறிவு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே லதாவோட அப்பா, இங்கே பாரு லதா, இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்வாங்க. அப்பா நான் சொல்கிறத கேளுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்கிற எல்லாத்தையுமே கேட்குறம்மா, இப்போ இவர் சொல்லிட்டு இருக்காரு அது எல்லாமே உண்மையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. லதா வந்துட்டு வேற வழி இல்லாமல் ஆமாப்பா அப்படின்னு வந்து சொல்லும்போது, என்னை எந்த அளவுக்கு ஏமாத்திருக்கீங்கல்ல அப்படின்னு வந்து அவர் கோவப்படுவார். அதுக்குள்ளே லதாவோட மாமாவும் அவங்க தங்கச்சிக்கிட்ட, நான் தான் இந்த பையனை பற்றி அப்போவே உங்ககிட்ட சொன்னல, அறிவும் வந்து கேசவை பற்றி இவனுக்கு யாருமே கிடையாது, அனாதை பையன், இவன் எம்டி சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான், இவன் பேச்செல்லாம் நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட லதாவோட அப்பா வந்து, இதுக்கு மேலே என் பொண்ணை உனக்கு கட்டி கொடுக்கவே மாட்டேன், மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கேசவும் அங்கேருந்து போக போவாங்க. கரெக்டாக அப்பா ஆதி வந்துட்டு, ஒரு நிமிஷம் உங்களுக்கு இப்போ என்ன தெரியணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ லதாவோட அப்பா, இப்போ நீங்கள் என்ன வந்து சொல்ல போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. முதல்ல இந்த கம்பெனியோட எம்டி யாருன்றது உங்களுக்கு தெரியணும், அவ்வளோதானே அப்படின்னு வந்து கேட்பாரு. எல்லாருமே ஷாக்காகி அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ லதாவோட அப்பா ஆதியை பார்த்துட்டு, இங்கே நிற்கிறாரு இவர் உங்களோட மாமா தானே, இவர் தான் வந்து எல்லாத்தையுமே சொன்னார். அறிவும் வந்துட்டு இந்த கம்பெனியோட எம்டி யார் தெரியுமா, இதோ நிற்கிறாரு ஆதி, இவர் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, இல்லை இந்த காஞ்சிபுரம் கம்பெனியோட எம்டி வந்து கேசவ் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட எல்லாருமே ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ ஆதி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, உங்கள் எல்லாருக்கிட்டையுமே நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும், காஞ்சிபுரம்ல ஒரு பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னது இந்த கேசவ் தான், இவரோட சப்போர்ட்னால தான் நான் காஞ்சிபுரம்ல ஒரு பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கம்பெனியோட க்ரோத் எல்லாத்துக்குமே காரணம் கேசவோட புத்திசாலித்தனம் தான். அவன் இந்த கம்பெனிக்காக உயிரை கொடுத்து வேலையெல்லாம் பார்த்துருக்கான். அதனால இந்த கல்யாணத்துக்காக நான் இந்த காஞ்சிபுரம் கம்பெனியை அவருக்கு பரிசாக கொடுக்குறேன். அவசரப்பட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம நீங்கள் கேசவை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க. இப்போ உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமான்னு முடிவெடுக்க வேண்டியது கேசவ் தான். கேசவ் நீ என்ன சொல்கிற, நீ லதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் கேட்ட கேசவ் பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி ஆதியை பார்த்து, நீ ஃப்ரெண்டாக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், டே உன்னால் மட்டும் எப்படி இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுது, நீ எனக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு தெரியவே இல்லைடா. டே மச்சா சத்தியமாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியவே இல்லை, உன் இடத்துல நான் இருந்தால் கூட இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பேனான்னு எனக்கு தெரியலடா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது உன்னை நினைக்கும் போது, உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குடா. இதெல்லாம் என்னடா கேள்வி, எனக்கு லதா தான்டா வேணும், நான் மனசார காதலிச்சது லதாவை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை கட்டி பிடிச்சிப்பாங்க. ஆதி லதாவோட அப்பா பார்த்து, என்னங்க சார் பணம் தான் முக்கியம் சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கல்யாணம் வேணாம் சொன்னீங்க, இப்போ எல்லாமே கேசவ் கிட்ட இருக்கு, ஆனால் இப்போவுமே என் ஃப்ரெண்டு லதா தான் வேணும்னு சொல்கிறான், அவனோட குணத்துக்கு முன்னாடி மற்றதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க சார், அதை புரிஞ்சிக்காம நீங்கள் பாட்டுன்னு இஷ்டத்துக்கு பேசிட்டீங்களே, இப்போ வாச்சும் உங்களுக்கு எல்லாமே புரியும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே லதாவோட அப்பாவும் கேசவ கிட்ட போயிட்டு, என்னை மன்னிச்சிருங்க தம்பி, நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பேசிட்டேன், உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, எனக்கு பேச்சே வரல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, காசு பணம் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம் நினச்சிட்டு இருந்தா, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு நிரூபிச்சிட்டீங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த ரத்னம் ஆதிக்கிட்ட போயிட்டு, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தம்பி, நீங்கள் பண்ண காரியத்துக்கு உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியவே இல்லை, பழகுன மனுஷங்க தான் முக்கியம் சொல்லிட்டு இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நீங்கள் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி புரிய வச்சுட்டீங்க, உங்களோட பாசம் என்னன்றது எல்லாருக்குமே புரிய வச்சிருக்கீங்க, உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா பாரதி ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி போயிட்டு பாரதி அப்படின்னு வந்து கூப்பிடும்போது பாரதி அழுதுகிட்டே ஓடி போயிட்டு ஆதியை கட்டி பிடிச்சிப்பாங்க. என்னாச்சு பாரதி அப்படின்னு வந்து கேட்கும்போது பாரதி ஆதியை பார்த்துட்டு, ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு உயரத்துக்கு போயிட்டே இருக்கீங்க, நீங்கள் எனக்கு வாழ்க்கை கொடுக்கறதே நான் பெரிய விஷயமா நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்துட்டு ஒரு மரியாதை கொடுத்துருக்கீங்க. உங்களை மாதிரி ஒரு மனுஷன் யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படி ஆதி ஒருத்தர் இவ்வளோ வந்து நல்லவராக இருக்க முடியும்? என்னால் புரிஞ்சிக்கவே முடியவே இல்லை உங்களை பற்றி. நீங்கள் ரொம்பவே பெரிய இடத்துல உயரத்தில் இருக்கீங்க என் மனசில் அப்படின்னுவாங்க. அது கேட்டால் ஆதி வந்துட்டு, இங்கே பாருங்க பாரதி, எப்பவுமே நல்லவங்களை சுற்றி நல்லவங்க மட்டும்தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது என்னை சுற்றி நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். என்னோட லைஃப்பில் உங்களை மாதிரி ஒருத்தவங்களை நான் பார்த்ததில்லை. அதே மாதிரி தான் என்னோட லைஃப்பில் கேசவுமே அவங்ககிட்ட இருக்க நேர்மையான ஃப்ரெண்ட்ஷிப் நான் வேறு யார்கிட்டயும் ஃபீல் பண்ணதில்லை. என்னை சுற்றி நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி இருக்கிறதுனால கூட நான் இந்த மாதிரி இருக்கலாம்ல. நீங்கள் பேசுறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா சின்னதாக எதுனா பண்ணும்போது நம்ம அதை பெருசாக நினச்சி நமக்குள்ளே சந்தோஷப்பட்டுப்போம். ஆனால் உங்கள் மனசு யாருக்குமே வராது. ஒவ்வொரு நாளும் என்னை ஆச்சரியப்பட வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, நீங்கள் கூட தான் என்னை நம்பி உங்களோட வாழ்க்கையே கொடுத்துருக்கீங்க, அப்போ நானும் கொடுத்து வச்சிருந்தானே அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, உங்களை மாதிரி ஒருத்தவங்க கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணுமே, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா, எப்படி ஆதி உங்களால் கேசவுக்காக இந்த மாதிரி யோசிக்க முடிஞ்சுது அப்படின்னு. அதை கேட்ட ஆதியும் வந்துட்டு, எப்போவுமே காதலுன்றது ரெண்டு மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த காசு பணம் வசதி அந்தஸ்து இது எல்லாமே ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. இதெல்லாம் பார்த்து வந்தால் அது லவ்வே கிடையாது. நீ இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைனா நீ இல்லைன்னு வந்து நம்ம ஃபீல் பண்ணணும் பாரதி. நம்ம நம்ம ரெண்டு பேருக்கும் நடந்தது தான் அவங்க ரெண்டு பேருக்குமே. பணத்துக்காக காதல் பிரியக்கூடாதுன்னு நினச்சா அவ்வளவுதான் அப்படின்னாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு ஆதியை பார்த்துட்டு, உங்களுக்கு என்னை இவ்வளோ பிடிக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஆதி பாரதி கிட்ட, லவ்ல இது அதுன்னு எதையுமே பிரித்து பார்க்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப்லேயே அதே தாங்க, நீங்கள் இல்லைன்னா என்னோட இதயமே துடிக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் எனக்கும் இருக்க கனெக்ஷனே அதுதாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவார். இப்படி இந்த எபிசோட் நெக்ஸ்ட் எபிசோட என்ன நடக்கும்.